புலம்பெயர்ந்தோர் தமிழ்க்கல்வி மாநாடு. உலக தமிழ் கல்விக் கழகம் உலகெங்கும் உள்ள மற்ற புலம்பெயர்ந்த தமிழ் பள்ளிகளை இணைத்து நடத்தும் மாநாடு. இடம் சான் பிரான்சிஸ்கோ வளைகுடா பகுதி, கலிபோர்னியா, அமெரிக்கா. நாள் மே இருபத்தி ஏழு முதல் மே முப்பது வரை இரண்டாயிரத்தி பதினாறில். உலகெங்கும் உள்ள தமிழ் அறிஞர்கள், தமிழ் ஆர்வலர்களின் உரை, ஆசிரியர்கள், மாணவர்கள் வழங்கும் ஆய்வு கட்டுரைகள், ஆசிரியர்களுக்கான பயிற்சி பட்டறைகள், புலம்பெயர்ந்த சூழலில் தமிழ் பயிற்றுவிக்கும் ஆலோசனைகள், கருவிகள், உத்திகள் மற்றும் உள்நாட்டு வெளிநாட்டு மாணவர்கள் பங்கேற்கும் கலை நிகழ்ச்சிகள், போட்டிகள். மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய மின்னஞ்சல் conference at C A Tamil academy dot org மற்றும் W W W Tamil conference dot org என்ற வலைத்தளத்திலும் அறியலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வெற்றி செல்வி ராஜமாணிக்கம். என்னை எல்லாரும் ஞாபகம் வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே போல் நம்ம ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நடத்திய புலம்பெயர்ந்தோர் தமிழ் கல்வி மாநாட்டையும் யாரும் மறந்திருக்க மாட்டீங்க. அந்த மாநாட்டுடைய வெற்றியை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரை புலம்பெயர்ந்தோர் தமிழ் மாநாட்டை திரும்ப நடத்த இருக்கின்றோம். அதற்கு உலகம் முழுவதும் உள்ள தமிழ் பள்ளிகளும் தமிழ் கல்வி ஆர்வலர்களும் வர இருக்கிறாங்க. நீங்கள் எல்லாரும் வந்து இந்த மாநாட்டை சிறப்பிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த மாநாட்டை நம் குழந்தைகளுக்காக, நமக்காக நாம் நடத்துகிற இந்த மாநாடு, அதை அந்த மாநாட்டை நீங்கள் எல்லாரும் கலந்து கொண்டு வெற்றி பெற செய்யணும்னு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
என் பெயர் சாதனா. நான் தமிழ் பள்ளியில் படிக்கிறேன். எனக்கு தமிழ் ரொம்ப பிடிக்கும். டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் மாநாட்டில் நான் கலந்துக்க போகிறேன். நீங்களும் வாங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பேர் அன்னபூரணி. நான் வந்து ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரீமான் தமிழ் பள்ளிக்கு போகிறேன். பாட்டு போட்டியில், வரையற போட்டியில் பரிசு வாங்கினேன். நான் உலக தமிழ் மாநாட்டுக்கு போகிறேன். நான் வந்து போட்டியில் கலந்துக்க போகிறேன். நீங்களும் வாங்க. நன்றி, வணக்கம்.